இந்த நெக்கில் எப்படி ஃபஸ்ட்டு கட் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். இந்த நெக்குக்கு நான் மேலே ஒரு ரெண்டரை இன்ச் வைக்கிறேன். சும்மா ரஃப்பாக உங்களுக்கு தைச்சி காமிக்கிறதுக்காக பண்ணுற வேலைகள் தான் இது. இது எல்லாமே நீங்கள் அளவுகளாக எடுத்துக்காதீங்க. மேலே ரெண்டரை வச்சுருக்கேன், கீழே நான் ஒரு மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு தையல் போட்டுடுறோம். ஸோ இப்போ எனக்கு நல்ல பெண்டு நெக்கிலெல்லாம் பார்டர் வைக்க முடியுமான்னு ஒரு டவுட் நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்காக தான் இந்த நெக்கு வந்து எப்படி தைக்கிறதுன்றதை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நெக் ஷேப்ஸ், இந்த நெக்குன்னு இல்லை, அதில் ஒரு ரெண்டு மூணு நெக் ஷேப்ஸ்லாம் எப்படி கட் பண்ணி எப்படி தைச்சு திருப்பணும் அழகா அப்படின்றத நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் போய் நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த நெக்கில் தான் நம்ம பார்டர் வச்சு தைக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் இப்போ இந்த நெக்கை ஃபஸ்ட்டு அடித்து திருப்பிக்கிறேன். பார்டர் வைக்கிறதுக்கு முன்னாடி நெக்கு நீங்கள் அடிச்சு திருப்புவீங்க இல்லையா, அந்த மாதிரி அடித்து திருப்பிக்கிறேன். பார்டருக்கு இந்த மாதிரி ஒரு ஒன்னே கால் இன்ச்சு போல் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இதில் இந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு, ரெண்டு பக்கமும் கால் கால் இன்ச்சு முடிச்சு தைச்சோன்னா ஒரு முக்கால் இன்ச்சு போல் நம்மளுக்கு கிடைக்கும். அதை நான் இது ஏற்கனவே ஒரு பார்டர் வச்ச வீடியோவும் இருக்கும், அதுக்கும் இதே ப்ராசஸ் தான், இந்த நெக்குக்கும் இதே ப்ராசஸ் தான். அந்த நெக்குக்கும் இந்த நெக்குக்கும் இருக்கிற ஒரே வித்தியாசம் நம்மளுக்கு என்னன்னா, இதுக்கு எங்கெங்க ஃபிளிட்ஸ் கொடுக்குறோம், பெண்டில் எந்த மாதிரி ஃபிளிட்ஸ் கொடுக்கணும், அந்த நெக்குகளுக்கு எந்த மாதிரி ஃபிளிட்ஸ் கொடுக்கணுன்றதை மட்டும் தான் நான் சொல்லியிருப்பேன். ஓகே, இப்போ நம்மளுக்கு பார்டருக்கு ரெண்டு பக்கமும் நான் மடிச்சு ஃபினிஷிங்காக தைச்சிட்டேன். கால் கால் இன்ச்சு மடிச்சு தைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு எனக்கு முக்கால் இன்ச்சு வந்திருக்குது பாருங்க. இப்போ இதை வச்சு நம்ம இப்போ ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் இது, கிராஸ்லாம் கிடையாது. நார்மலாக உங்களுக்கு சாரியில வர பார்டர் கிளாத்து இந்த மாதிரி பட்டையா இருந்ததுன்னா அதை ரெண்டா கட் பண்ணி ரெண்டு பக்கமும் மடிச்சு தைச்சிக்கோங்க. இதுதான் அந்த பார்டர் பீஸ்ன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த நெக்கில் அந்த பார்டர் எப்படி வைக்கிறேன்னு பாருங்க. வைக்கும்போது நெக்கு வந்து மேலுக்கு வளைவு வருது, மேலுக்கு வளைவு வர இடத்துல நம்ம ஃபிளிட்ஸ் எதுவுமே கொடுக்க வேண்டாம். மேல் பக்கம் வளைவா வருதுன்னா அந்த இடத்துல ஃபிளிட்ஸ் கொடுக்காதீங்க. இப்ப கீழே இப்படி பெண்டு வருது பாருங்க, இந்த பெண்டுல ஃபிளிட்ஸ் கொடுக்கணும். புரியுதுங்களா? இப்ப நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இங்க இருந்து வச்சுன்னு வரோம். இப்ப நான் இங்க எதுவுமே ஃபிளிட்ஸே வைக்கல, ஏன்னா இதுல அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நான் வச்சுட்டு வரேன்.
இப்போ இங்க கீழே வளைவு வருது பாருங்க, இந்த வளைவுல தான் நான் வந்து பார்டருக்கு ஃபிளிட்ஸ் கொடுக்க போறேன். பாருங்க, குட்டி குட்டியா, ரொம்ப குட்டி குட்டியா ஃபிளிட்ஸ் கொடுக்குறேன். ரொம்ப பெருசு பெருசா ஃபிளிட்ஸ் கொடுக்காதீங்க, ரொம்ப குட்டி குட்டியா. உங்களுக்கு வைக்க வரலன்னா ஒரு செகண்ட், பெரிய ஊசி, ம் பெரிய ஊசி எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. குட்டியா டைட்டா புடிச்சுக்கோங்க. நீங்க ஃபிளிட்ஸ் கொடுத்த இடத்த டைட்டா புடிச்சிட்டு அந்த நீடில் இறக்கிடுங்க. இறக்குனதுக்கு அப்புறம் திரும்பவும் அந்த வளைவுல வளைஞ்சு கொடுக்காது. நம்மளுக்கு வளைவுல மட்டும்தான் வளைஞ்சு கொடுக்காது. மேற்புற வளைவு நம்மளுக்கு ஈஸியா வளைஞ்சு கொடுத்துரும். இப்போ பாருங்க, திரும்பவும் இதுக்கப்புறம் நான் ஃபிளிட்ஸ் கொடுக்க போறதில்ல, அப்படியே தான் வச்சுட்டு வரேன். நல்லா நோட்டீஸ் பண்ணுங்க. புரியலன்னா திரும்ப ரீவைண்ட் பண்ணி பாருங்க. மேல் பக்கமா வளைவு இருக்குதுன்னா அங்க நான் ஃபிளிட்ஸ் கொடுக்கல. இப்போ இந்த இடத்துல கார்னர் நல்லா திரும்புது இல்லையா, இந்த இடத்துல கொண்டு வந்து நம்ம ஃபிளிட்ஸ் கொடுக்கணும். எப்பவும் போல அந்த கார்னருக்கு ஃபிளிட்ஸ் கொடுக்கறது எப்படின்னு சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா ஏற்கனவே. அந்த மாதிரி நம்ம எந்த பக்கம் இப்படி போகணுமோ அந்த பக்கம் நம்ம இந்த துணியை எடுத்து வச்சுக்கணும். கரெக்டா எடுத்து வச்சுக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா இந்த லூஸ் விழுது பாருங்க, இதை எடுத்து தான் நான் அப்படியே ஒரு மாதிரி சுருக்கம் கொடுக்குறேன். எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொடுத்துட்டு மீதி நம்ம வெளியே இழுத்துடுறோம். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த மடிப்பு வருது பாருங்க, கிட்ட கட்டணும். இந்த மடிப்பு வருது இல்லையா, இந்த மடிப்பு கரெக்டா இந்த கார்னர் திரும்புற இடத்துல வரணும். நெக்கோட ஷேப் திரும்புற இடத்துல வரணும். இப்போ அப்படியே மறுபடியும் ஒரு கிராஸ் ஸ்டிச் போட்டுன்னு வரேன். திரும்ப அந்த ஃபோல்டிங்கை மடிக்கிறதுக்காக ஒரு தையல் போட்டிருக்கேன். திரும்ப ரிட்டர்ன் ஸ்டிச் வந்திருக்கேன். திரும்ப இந்த இடத்துல அப்படியே வச்சுட்டு வரேன். நான் எதுவும் ஃபிளிட்ஸ் கொடுக்கல. இப்போ இந்த வளைவு வருது பாருங்க, இந்த வளைவுல தான் நம்ம ஃபிளிட்ஸ் கொடுக்கணும். இப்போ பாருங்க, இங்க திரும்பாது. இந்த திரும்பும் போதே தெரியும் உங்களுக்கு இவ்வளவு தூக்குதுல, இந்த தூக்குற இடத்தெல்லாம் எவ்வளவு தூக்கிக்குதோ அந்த இடத்தெல்லாம் நம்ம ஃபிளிட்ஸ் ஆக்கிடணும். எங்கெல்லாம் தேவைப்படுதோ நம்மளுக்கு தைக்கும் போதே நம்மளுக்கு தெரியும். ஒரு மூணு மூணு ஃபிளிட்ஸ் கணக்கு வச்சுக்கோங்களேன். இந்த வளைவுல ஒரு மூணு, அந்த பக்கம் ஒரு மூணு ஃபிளிட்ஸ், அவ்வளவுதான். இப்போ மேல இந்த பெண்டு வருது பாருங்க, இந்த இடத்துல ஃபிளிட்ஸ் கொடுக்காதீங்க. அந்த பக்கம் எப்படி சொன்னனோ அதே மாதிரி தான் இந்த பக்கமும் ஃபிளிட்ஸ் கொடுக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமா தான் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கணும். இந்த மாதிரி ஷேப் நெக்குக்கெல்லாம் பொறுமையா தைச்சிங்கன்னா கண்டிப்பா வந்துடும்.
இப்போ நான் தைச்சிட்டேன். இப்போ படிமான தையல் போடுறேன் பாருங்க. படிமான தையல் போடும்போது இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் லூஸ் தெரியும் கிட்ட கிட்ட. இப்போ இந்த இடத்துல லூஸ் தெரியுது பாருங்க. இந்த லூஸ் எல்லாம் அப்படியே ஒரு பிளிட்ஸா மாத்தி வச்சுக்கணும். நம்மளுக்கு எங்க விழுந்து விழுதோ அதை ஒரு பிளிட்ஸா மாத்தி நம்ம வச்சுக்கணும். ஓகேவா? அந்த பிளிட்ஸா மாத்தி வச்சதுக்கு அப்புறம் சரியா போயிடும். அப்படியே நம்ம விரலால அழுத்தி அழுத்தி கொடுத்து ஒரு ஸ்டிச் போட்டுன்னு வந்துடுறேன். இப்போ திரும்பவும் இந்த பக்கம் தையல் போடுறோம். இப்போ இங்க தைச்சிட்டு வரோம். தைச்சிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா லூஸ் தெரியுதுங்களா? இந்த இடத்துல இந்த லூஸ் வந்திருக்குல்ல, இந்த லூஸை அப்படியே நம்ம என்ன பண்ணணும், நீவி விட்டு ஒரு ஃபிளிட்ஸ் கொடுத்துடணும். அவ்வளோதான். இந்த ஃபிளிட்ஸ் ஆக்கி இதை நம்ம தச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ இந்த நெக் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாஸ் பண்ணலாம். இப்போ இந்த நெக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க இந்த நெக் எந்த அளவுக்கு அழகா வந்திருக்குதுன்னு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த மேல் பக்கம் வந்து எந்த ஃபிளிட்ஸுமே நான் கொடுக்கல, தெரியுதா? இந்த மேல் பக்கம் நான் எந்த ஃபிளிட்ஸுமே கொடுக்கல, அப்படியே வச்சு தைச்சிட்டு வந்திருக்கேன். அப்படியே தைச்சாலும் இந்த பக்கம் நம்மளுக்கு கொஞ்சம் ரிட்டர்ன் தையல் போடும்போது கொஞ்சம் தானாவே நம்மளுக்கு சுருக்கம் விழும். அந்த சுருக்கத்தை தான் சின்னதா ஒரு ஃபோல்டிங் மாதிரி வச்சு அப்படியே மடிச்சு விட்டுருக்கேன் சின்னதா, புரியுதுங்களா? இதுக்கப்புறம் நம்ம போடுற இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு, அதே மாதிரி இந்த ஆப்போசிட்ல ஒன்னு ரெண்டு மூணு, மூணு இடத்துல நான் வந்து குட்டி குட்டியா ஃபிளிட்ஸ் கொடுத்துருக்கேன். நம்ம ஃபிளிட்ஸ் கொடுக்க வேண்டியது இந்த நெக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்னு ரெண்டு மூணு, இங்க ஒரு ஃபிளிட்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேவா? மறுபடியும் இந்த இடத்துல நான் எந்த ஃபிளிட்ஸும் கொடுக்கல. இங்க நம்ம ரிட்டர்ன் தையல் போடும்போது விழுற அந்த எக்ஸஸை தான் நான் மடிச்சு ஒரு தையல் போட்டிருக்கேன். ஸோ ஓவரால் இந்த பிளவுஸோட ஃபினிஷிங் எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
இந்த நெக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதை ஜஸ்ட் ஒரு அயனிங் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நீட் ஃபினிஷிங்காக தெரியும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டுங்க. நம்மளுடைய Thaayar fashion designer YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you.